கேளுங்கள் தரப்படும். ஆனா நம்ம இவ்வளவு ஜெபம் பண்றோமே, கிடைக்கலையே, அதுதானே பிரச்சனை. புனித அகஸ்தினார் சொல்றாரு, அதுக்கு ரெண்டு ரெக்கை வேணும். என்ன ரெக்கை? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். கேளுங்கள் தரப்படும் அப்படின்னு என்ன? ஜெபம் பண்ணுங்க கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா நம்ம இவ்வளவு ஜெபம் பண்றோமே, கிடைக்கலையே, அதுதானே பிரச்சனை. ஜெபம் பண்ணி கிடைச்சிருந்தா ஒழுங்கா ஜெபம் பண்ணிருப்போம். ஜெபம் பண்றோம், கிடைக்கல, என்ன பண்றது? இதுக்கு அகஸ்தினார் ஒரு பதில் சொல்றாருங்க. என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னுடைய ஜெபம் பரலோகத்துக்கு போயிடுச்சுன்னா பதில் வரும். எப்படி? உன்னுடைய ஜெபம் பரலோகத்துக்கு போயிடுச்சுன்னா பதில் வரும். அப்போ உன் ஜெபம் பரலோகத்துக்கு பறந்து போறதுக்கு என்ன வேணும்? அதுக்கு ரெண்டு ரெக்கை வேணுங்கிறார் புனித அகஸ்தினார் சொல்றாரு. அதுக்கு ரெண்டு ரெக்கை வேணும். என்ன ரெக்கை? ஒரு ரெக்கை உபவாசம், இன்னொரு ரெக்கை தான தர்மம். அவர் சொல்றாரு, எவன் ஒருவன் உபவாசங்கள் இருந்து தான தர்மத்திலும் சிறந்து நிற்கிறானோ அவன் ஜெபம் பண்ணோடனே அவன் ஜெபத்துக்கு ரெண்டு ரெக்கை முளைச்ச மாதிரி அந்த ஜெபம் ஆண்டவர்கிட்ட போயிடும். ஆண்டவர்கிட்ட போனா அதுக்கு பதில் வரும்னு அகஸ்தினார் சொல்றாரு. அப்ப இந்த தவக்காலத்துல குறிப்பா இந்த வெள்ளிக்கிழமைகள்லையாவது இந்த உபவாசம் இருக்கிற பழக்கம்லாம் நமக்கு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் உபவாசம் இருங்க. உபவாசம் இருந்தால் மட்டும் பத்தாது, கொஞ்சம் நல்ல காரியங்களை செய்யுங்க. இது ரெண்டும் செஞ்சால் நம்மளுடைய ஜெபங்கள்லாம் ஆண்டவருடைய பாதத்தில் போகும் அப்படின்னு புனித அகஸ்தினார் சொல்றார். ட்ரை பண்ணலாமா? ஆண்டவரே, என்னுடைய ஜெபங்கள் எப்போதும் உங்ககிட்ட வந்து சேர அதற்கு தேவையான உபவாசத்தையும் அதற்கு தேவையான பிறரன்பு செயல்களையும் எனக்குள்ள நீரே வகுத்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமேன்.